இந்த நவம்பர் மாதம் என்பது ஒரு நீரிழிவு விழிப்புணர்வு மாதம். ஏனென்று சொன்னால் உலகளாவிய ரீதியில் குறிப்பாக இலங்கையில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இளம் வயதினர் மத்தியில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய அந்த வாழ்க்கை நடைமுறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது தவறான உணவு பழக்கங்கள் மற்றும் அப்பியாசமற்ற வாழ்க்கை முறை.
நீரிழிவு நோய்க்கு மேற்கொள்ளப்படுகின்ற சிகிச்சை முறைகள் என்னென்ன?
ஆமாம், நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை முறைகளில் மிக முக்கியமானது இந்த நான் ஃபார்மகாலஜிக்கல்.
எவ்வாறான உணவுகளை நீரிழிவு நோய் பாதிக்கப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்வது அவர்களுக்கு சிறந்தது?
ஆமாம், இந்த நீரிழிவு ஒரு உடலின் அனைத்து உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு நோய். அதனை நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இந்த பெரிய குருதி குழாய்களில் ஏற்படுகின்ற பிரச்சனை. பெரிய குருதி குழாய்கள் என்று சொன்னால் குறிப்பாக மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம். இதேபோல உடலில் உள்ள நரம்பு தொகுதிகள் பாதிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது நீரிழிவு. ஆகவே நீரிழிவினால் இவ்வாறான நீண்டகால பாதிப்புகள் ஏற்படும் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும்.
சிறுவர்களும் அதிகளவு நீரிழிவு நோயினால் பாதிக்கப்படுகின்றார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையில் அல்லது யாழ்ப்பாணத்தினுடைய நிலைமை என்று பார்க்கின்ற பொழுது சிறுவர்களுடைய பாதிப்பு தொடர்பு.
இலங்கையை பொறுத்தவரை ஒரு மணித்தியாலத்திற்கு ஒருவர் கால்களை இழந்து கொண்டிருக்கின்றார் நீரிழிவால் ஏற்படும் புண்களால். ஆகவே இந்த பாத பராமரிப்பு நீரிழிவு நோயாளர்களுக்கு மிக அவசியமாகும். அவர்களுக்கு பாதங்களில் பிரச்சனை இருந்தால் வைத்திய ஆலோசனைப்படி அதற்குரிய அதாவது சப்பாத்துகள் இருக்கலாம், அதாவது அதற்கான பாத அணிகள் இருக்கின்றன. ஏனென்றால் அவற்றை நாங்கள் அணியும் பொழுது அவர்களுக்கு அந்த விரைப்புத்தன்மை குறைவாக இருப்பதனால் அதனால் ஏற்படும் தாக்கத்தை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும்படி வைத்திய ஆலோசனையின்படி தான் இவற்றை நாங்கள்.
வணக்கம், இது களம் மாற்றத்துக்கான குரல். நீரிழிவு நோயினால் பல்வேறு உடல் தாக்கங்கள் ஏற்படுகின்றது. பலர் தங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். பலர் தங்களுக்கு நீரிழிவு நோய் இருப்பதையே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீரிழிவு நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? இவ்வாறான விடயங்கள் பற்றி பேசிக்கொள்வதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையின் நீரிழிவு மையத்தின் ஆலோசகராகவும் அகஞ்சுரக்கும் தொகுதியினுடைய வைத்திய நிபுணராகவும் இருக்கின்ற அரவிந்தன் அவர்கள் நம்ம இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
நீரிழிவு நோய் தொடர்பில் தற்பொழுது அதிகம் பேசப்படுகின்றது. வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் அந்த நோயினால் பாதிக்கப்படுகின்றார்கள். அது தொடர்பில் மேற்கொள்ளுகின்ற விழிப்புணர்வு செயற்திட்டங்கள்.
இந்த நவம்பர் மாதம் என்பது ஒரு நீரிழிவு விழிப்புணர்வு மாதம். ஏனென்று சொன்னால் உலகளாவிய ரீதியில் குறிப்பாக இலங்கையில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
குறிப்பாக இளம் வயதினர் மத்தியில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய அந்த வாழ்க்கை நடைமுறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது தவறான உணவு பழக்கங்கள் மற்றும் அப்பியாசமற்ற வாழ்க்கை முறை. ஆகவே இந்த இளைய தலைமுறையினர் மத்தியில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அதனை இந்த நீரிழிவு மாதத்தில் நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது. அதிலும் இலங்கையில் குறிப்பாக எடுத்து போனால் இந்த கொழும்பு மாவட்டத்தில் நீரிழிவின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. கொழும்புக்கு அடுத்தபடியாக இந்த யாழ் மாவட்டத்தில் நீரிழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் மத்தியில் நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு மிகவும் இன்றியமையாததாகும்.
யாழ் போதனா வைத்தியசாலை இவ்வாறான விழிப்புணர்வு செயற்திட்டங்களை மேற்கொள்ளுகின்றது.
ஆமாம், எமது யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையத்தால் நாங்கள் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி வருகின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்கள், கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் யாழ் நீரிழிவு கழகத்தினருடன் இணைந்து நாங்கள் இந்த நடவடிக்கைகளை செய்து வருகின்றோம். அதன் மிக முக்கியமான நோக்கம் நீரிழிவு நோய் என்றால் என்ன, நீரிழிவு நோயால் ஏற்படுகின்ற நீண்டகால பாதிப்புகள் என்ன, நீரிழிவு நோயை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம், அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன, இது தொடர்பான விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது.
அந்த நோக்கத்துடன் தான் நீரிழிவு நோய் என்றால் என்ன, அது அதிகளவு பேசப்பட்டாலும் அதனுடைய அறிகுறிகள் என்ன,
ஆமாம், ஒருவருக்கு நீரிழிவு நோய் ஏற்படும் போது சில அறிகுறிகள் ஏற்படும். அதில் மிக முக்கியமானது அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிக தண்ணீர் தாகம், அதே போல் அதிக பசி, உடல் மெலிவடைதல். இவ்வாறான அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமாக நீரிழிவு பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இது ஒரு மிகவும் இலகுவான பரிசோதனை. அதாவது உணவு உள்ளெடுக்காமல் பத்து மணித்தியாலத்தில் செய்கின்ற டெஸ்ட், ஃபாஸ்டிங் பிளட் சுகர் என்று கூறுவார்கள், மிக இலகுவான டெஸ்ட். இதன் மூலம் நாங்கள் நீரிழிவு நோய் இருக்கின்றதா இல்லையா என்பதை கண்டறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிலும் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், நீரிழிவு நோயாளர்களுக்கு எந்த ஒரு அறிகுறியும் ஏற்படாமல் கூட நீரிழிவு நோய் ஏற்படலாம். இன்றைக்கு கூட எத்தனையோ பேருக்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, நாங்கள் நீரிழிவு நோயை இனங்காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அறிகுறி இருக்கின்றதோ இல்லையோ, வருடத்திற்கு ஒரு முறையாவது நாங்கள் எங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றதா இல்லையா என்பதை பரிசோதித்துக் கொள்வது அவசியமாகும்.
எவ்வளவு சர்க்கரை இந்த அளவு இருப்பது என்பது உடலுக்கு ஆரோக்கியமானது?
ஆமாம், எங்களுக்கு தேவையான குருதியில் குளுக்கோஸின் அளவு நிச்சயமாக எங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆனால் இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் என்று கூறப்படுகின்றது நூற்றி இருபத்தி ஆறு மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு அதிகமாக இருந்தால் நாங்கள் டயபிட்டிஸ் நீரிழிவு என்று கூறுவோம். அதே போல் நூறுக்கு கீழே இருந்தால் நாங்கள் நோமல், அதாவது சாதாரணமானது. அது இரண்டுக்கும் இடைப்பட்டதை நாங்கள் இந்த ப்ரீ டயபிட்டிஸ், அதாவது நீரிழிவுக்கு முந்தைய நிலை என்று கூறுவோம். இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு இந்த நீரிழிவுக்கு முந்தைய நிலை இருக்கிறது, ப்ரீ டயபிட்டிஸ். ஆகவே இந்த ஸ்க்ரீனிங், நாங்கள் எங்களுக்கு நீரிழிவு இருக்கின்றதா இல்லையா என்பதை பரிசோதித்து கொள்வதன் மூலம் நீரிழிவால் ஏற்படுகின்ற நீண்டகால பாதிப்புகளை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும்.
நீரிழிவு நோய்க்கு மேற்கொள்ளப்படுகின்ற சிகிச்சை முறைகள் என்னென்ன?
ஆமாம், நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை முறைகளில் மிக முக்கியமானது இந்த நான் ஃபார்மகாலஜிக்கல், அதாவது மருந்தில்லாத சிகிச்சை முறைகள். அதில் மிக முக்கியமானது எங்களுடைய ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள். ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருந்தால் அவர் நிச்சயமாக இந்த உணவு கட்டுப்பாடு அவசியம். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த இனிப்பு சேர்ந்த பதார்த்தங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாச்சத்து நிறைந்த உணவை குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு நீரிழிவு நோயாளர் ஒருவர் உடற்பருமனாக இருந்தால், ஒபீஸாக இருந்தால் வைத்திய ஆலோசனைப்படி அந்த மாப்பொருளின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த எண்ணெய் சேர்ந்த பதார்த்தங்களையும் குறைத்து கொள்ள வேண்டும். அதே போல் அப்பியாசம், எக்ஸசைஸ் மிகவும் அவசியமாகும். அதாவது ஒரு நாளைக்கு ஆக குறைந்தது முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அதிலும் நீரிழிவு நோயாளர் உடற்பருமனாக இருந்தால் நாங்கள் கூறுவது என்னவென்றால் நாளுக்கு ஒரு மணித்தியாலம் உடற்பயிற்சி, அதாவது இந்த ஏரோபிக் எக்ஸசைஸில் ஈடுபடுவது மிக அவசியம். அதே போல் இந்த வைத்தியரின் சிபாரிசுக்கு ஏற்ற விதத்தில் மருந்தினை உள்ளெடுத்தல் வேண்டும். ஏனென்று சொன்னால் நீரிழிவு நோயாளர்களுக்கு மருந்தினை உள்ளெடுப்பது மிக அவசியமாகும். எவ்வாறான மருந்து உள்ளெடுப்பது அவசியம் என்பதை வைத்தியர் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும்.
எவ்வாறான உணவுகளை நீரிழிவு நோய் பாதிக்கப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்வது அவர்களுக்கு சிறந்தது?
ஆமாம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த இனிப்பான பதார்த்தங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது மிகவும் அரிதாக நாங்கள் உள்ளெடுக்கலாமே ஒழிய சாதாரணமாக தேநீருக்கு சீனி சேர்ப்பதாக இருக்கலாம். அதே போல் இந்த இனிப்பு பண்டங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் பலர் நினைப்பார்கள் எனக்கு டயபிட்டிஸ் இருந்தால் சுகர் இனிப்பை மாத்திரம் தவிர்த்து கொள்வது போதுமானதென்று. அப்படியல்ல, அவர்கள் மிக முக்கியமாக இந்த மாப்பொருளை குறைக்க வேண்டும். எங்களுடைய சமுதாயத்தை பொறுத்தவரை இந்த மாப்பொருட்களின் பாவனை மிக அதிகம். அதாவது நாங்கள் எடுக்கின்ற சோறாக இருக்கலாம், புட்டாக இருக்கலாம், அதன் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த எண்ணெய் பதார்த்தங்களை குறைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் டயபிட்டிஸ் நீரிழிவு நோயாளர்களுக்கு மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகள் வருவது இருப்பதனால் அவர்கள் வைத்திய ஆலோசனைப்படி இந்த உணவுகளை உள்ளெடுப்பது அவசியமாகும்.
நீண்ட காலத்தில் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்படுபவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்று?
ஆமாம், இந்த நீரிழிவு ஒரு உடலின் அனைத்து உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு நோய். அதனை நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இந்த பெரிய குருதி குழாய்களில் ஏற்படுகின்ற பிரச்சனை. பெரிய குருதி குழாய்கள் என்று சொன்னால் குறிப்பாக மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் நீரிழிவு. சாதாரணமானவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் அவர்களுக்கு அந்த செஸ்ட் பெயின் இருக்கும், நெஞ்சு நோய். ஆனால் இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமலே ஹார்ட் அட்டாக் வரலாம். அதே போல் அடுத்து மிக முக்கியமானது இந்த ஸ்ட்ரோக் என்று கூறப்படுகின்ற பாரிசவாதம். அதே போல் இந்த பிவிடி, பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ் என்று கூறப்படுகின்ற கால்களில் உள்ள இரத்த ஓட்டத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை.
அதே போல மிக முக்கியமான சிறிய குருதி குழாய்களில் ஏற்படுகின்ற பிரச்சனை கண் குருடாதல். இன்று உலகளாவிய ரீதியில் கண் குருடாவதற்கு மிக முக்கியமான காரணம் நீரிழிவு. அதே போல சிறுநீரக செயலிழப்பு. ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருக்கும் பொழுது அதனை கவனிக்காமல் விடும் பொழுது அவருடைய சிறுநீரில் புரதம் வெளியேறி சிறிது சிறிதாக சிறுநீரக செயலிழப்புக்கு ஏற்பட வேண்டி இருக்கும். இன்றைக்கு இந்த சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சையாக இருக்கலாம், டயாலிசிஸாக இருக்கலாம், மிக முக்கியமான காரணம் நீரிழிவு. அதே போல உடலில் உள்ள நரம்பு தொகுதிகள் பாதிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது நீரிழிவு. ஆகவே நீரிழிவினால் இவ்வாறான நீண்டகால பாதிப்புகள் ஏற்படும் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். அவ்வாறு தெரியும் இடத்தில் அவர்கள் தங்களுடைய நீரிழிவை கட்டுப்பாட்டினுள் வைத்திருக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிலும் மிக முக்கியமானது இந்த வருமுன் காத்தல். நீரிழிவு நோய் வராமல் காப்பது மிகவும் அவசியமாகும்.
சிறுவர்களும் அதிகளவு நீரிழிவு நோயினால் பாதிக்கப்படுகின்றார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையில் அல்லது யாழ்ப்பாணத்தினுடைய நிலைமை என்று பார்க்கின்ற பொழுது சிறுவர்களுடைய பாதிப்பு தொடர்பில்
சிறுவர்களுக்கு குறிப்பாக ஏற்படுகின்ற நீரிழிவு இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ் என்று கூறப்படுகின்ற அவர்களுடைய சதையில் உள்ள இன்சுலின் சுரப்பின் குறைபாட்டினால் வருவது டைப் ஒன் டயபிட்டிஸ். அவர்களுக்கு இன்சுலின் தேவைப்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ சிறுவர்களுக்கு இந்த டைப் டூ டயபிட்டிஸ் என்று கூறப்படுகின்ற வளர்ந்தவர்களுக்கு வருகின்ற டயபிட்டிஸ் இருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சிறுவர்களின் உடற்பருமன் அதிகரித்தல். இன்றைக்கு எத்தனையோ பாடசாலை மாணவர் மாணவிகளின் உடற்பருமன் அதிகரித்து அவர்களுக்கு இந்த டயபிட்டிஸ் அல்லது ப்ரீ டயபிட்டிஸ் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கின்றது. எமது யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய சிகிச்சை நிலையத்தில் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது சிறுவர்கள் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அதில் மிக முக்கியமானவர்கள் டைப் ஒன் இன்சுலின் தேவைப்படுகின்றவர்கள். அதே போல சிறு தொகையினர் இந்த டைப் டூ டயபிட்டிஸ் என்று கூறப்படுகின்ற உடற்பருமனால் ஏற்படுகின்ற நீரிழிவின் தாக்கத்திற்கு ஆளாகி இருக்கின்றார்கள்.
கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு இது தொடர்பான பாதிப்பு.
ஆமாம், இன்றைய காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு நீரிழிவின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. முன்னைய காலகட்டங்களில் கர்ப்பகால நீரிழிவு என்பது ஒரு அரிதான நோயாக இருந்தது. இன்றைக்கு எத்தனையோ கர்ப்பிணி பெண்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றது. அதற்கும் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்ற பெண்களின் உடற்பருமன் அதிகரித்தல், அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது இந்த ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கம், அப்பியாசமற்ற வாழ்க்கை முறைதான் இதற்கு முக்கியமான காரணம். ஒரு கர்ப்பிணி பெண்ணிற்கு நீரிழிவு நோய் இருந்தால் இரண்டு விதமான பிரச்சனைகள். ஒன்று, கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் கர்ப்பிணி பெண்ணினுடைய சிசுவிற்கும் பல பாதிப்புகள் ஏற்படும். எத்தனையோ அங்கவீனமுற்ற பிள்ளைகள், குறைபாடுள்ள பிள்ளைகள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது கர்ப்பகால நீரிழிவு. ஆகவே அந்த கர்ப்பகால நீரிழிவை வருமுன் தடுப்பது மிக அவசியமாகும். ஆகவே சிறு சிறுமிகள் பாடசாலை கட்டத்திலேயே நாங்கள் அவர்களுடைய உடற்பருமனை சீராக பேண வேண்டும். அதே போல் அவர்களுக்கு நீரிழிவு நோய் வராமல் தடுக்க வேண்டும். கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னரே ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றதா இல்லையா என்பதை பரிசோதிக்க மிக அவசியமாகும்.
மன அழுத்தத்துக்கும் நீரிழிவு நோய்க்கும் தொடர்புள்ளதா?
ஆமாம், இந்த மன அழுத்தம், சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ், அதாவது இந்த தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதில் மிக முக்கியமானது நீரிழிவு, ஹைப்பர் டென்ஷன் என்று கூறப்படுகின்ற உயர் குருதி அமுக்கம், கொலஸ்ட்ரால், பலவிதமான பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது இந்த மன அழுத்தம். இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக இள இளைஞர் யுவதிகள் மத்தியில் மன அழுத்தம் அதிகரித்து செல்கின்றது. தூக்கமற்ற வாழ்க்கை முறை இருக்கின்றது, ஓயாத உழைப்பு இருக்கின்றது. இவை கூட இவற்றுக்கு காரணமாக இருக்கலாம். அதாவது இந்த சோஷியல் மீடியா அடிக்ஷன் என்று கூறப்படுகின்ற சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாதல், பலவிதமான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் கூட நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது.
தற்பொழுது சந்தையில் நீரிழிவு நோயினுடைய தாக்கத்தை குறைக்கலாம் என்று கூறி சில செருப்புகள், சில சப்பாத்து வகைகள் அறிமுகம் செய்யப்படுகின்றன. அதில் உண்மை தன்மைகள் இருக்கின்றதா?
ஆமாம், இந்த நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த நீரிழிவு நோயால் ஏற்படுகின்ற மிக முக்கியமான பாதிப்பு இந்த பாதங்களில் ஏற்படுகின்ற பராமரிப்பு. ஏனென்று சொன்னால் இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கு பாதங்களில் உணர்ச்சி இருக்காது. ஆகவே அவர்களுக்கு கால்களில் புண்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு அவயவ இழப்பு, அதாவது கால்களை இழப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது நீரிழிவால் ஏற்படுகின்ற மாறாத புண்கள். இலங்கையை பொறுத்தவரை ஒரு மணித்தியாலத்திற்கு ஒருவர் கால்களை இழந்து கொண்டிருக்கின்றார் நீரிழிவால் ஏற்படும் புண்களால். ஆகவே இந்த பாத பராமரிப்பு நீரிழிவு நோயாளர்களுக்கு மிக அவசியமாகும். அவர்களுக்கு பாதங்களில் பிரச்சனை இருந்தால் வைத்திய ஆலோசனைப்படி அதற்குரிய, அதாவது சப்பாத்துக்கள் இருக்கலாம், அதாவது அதற்கான பாத அணிகள் இருக்கின்றன. ஏனென்றால் அவற்றை நாங்கள் அணியும் பொழுது அவர்களுக்கு அந்த விரைப்புத்தன்மை குறைவாக இருப்பதனால் அதனால் ஏற்படும் தாக்கத்தை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும்படி வைத்திய ஆலோசனையின்படி தான் இவற்றை நாங்கள் பாவித்துக் கொள்ள வேண்டும்.
நீரிழிவு நோய்க்கும் ஆணைக்கூட்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? காலில் ஏற்படுகின்ற
அதாவது நீரிழிவு நோயாளர்களுக்கு இந்த கலோசிட்டி என்று கூறப்படுகின்ற ஆணிக்கூடு பாதங்களில் ஏற்படுகின்ற இந்த ஆணிக்கூட்டினை கவனிக்காமல் விடும் பொழுது அவற்றில் புண்கள் ஏற்படும். ஆறாத புண்கள் அவயவ இழப்புக்கு காரணமாக இருக்கலாம். ஆகவே அந்த வருமுன் காப்பது, இந்த ஆணிக்கூடு வராமல் தடுக்க வேண்டும். ஆணிக்கூடு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் வைத்திய ஆலோசனைப்படி சிகிச்சை எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்கள் சில பேர் என்ன செய்கிறார்கள், அந்த ஆணிக்கூடுகளை தாங்களே வெட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள். அவ்வாறு ஏற்படும் பொழுது கால்களில் புண்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நிச்சயமாக வைத்திய ஆலோசனையை பெறுவது இன்றியமையாததாகும்.
நீரிழிவு நோய்க்கு பெற்றுக்கொள்ளுகின்ற மருந்துகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்துகின்றதா?
ஆமாம், எங்கள் மக்கள் மத்தியில் ஒரு பலவிதமான ஒரு பிழையான தப்பு அபிப்பிராயங்கள் என்று கூறலாம். பலர் நினைப்பார்கள் நீரிழிவு நோய்க்கு ஏற்படுகின்ற மருந்துகளினால், பாவிக்கின்ற மருந்துகளால் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இது ஒரு பொதுவான எண்ணக்கரு. பலர் நினைக்கின்றார்கள் நீரிழிவு நோய்க்கு பயன்படுத்துகிற மருந்துகள், குறிப்பாக அந்த மெட்ஃபோமின் மருந்தினால் சிறுநீரக பாதிப்பு, கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுகின்றது என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று நீரிழிவினால் தான் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். அதாவது ஒருவருக்கு நீரிழிவு கட்டுப்பாடற்ற நிலைமையில் இருக்கும் பொழுது சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும். மெட்ஃபோமின் போன்ற மருந்துகள் குருதியிலுள்ள குளுக்கோஸின் அளவை குறைக்கும் பொழுது சிறுநீரக பாதிப்பு குறைவடைகின்றது. ஆனால் ஒருவருக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்கும் பொழுது வைத்திய ஆலோசனைப்படி வைத்தியர் மருந்துகளை குறைக்கவோ மாற்றவோ வேண்டியிருக்கும். பல மக்கள் நினைக்கிறார்கள் என்னென்றால் இந்த மருந்துகளால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் என்று நினைத்து மருந்துகளை உள்ளெடுக்காமல் இறுதியில் சிறுநீரக சீரிழப்புக்கு ஆளாக வேண்டி ஏற்படுகின்றது. ஆகவேதான் இந்த நவம்பர் மாதத்தில் நீரிழிவு விழிப்புணர்வு மாதத்தில் நாங்கள் மக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
நீரிழிவு நோய் ஒரு ஆளுக்கு வந்துவிட்டால் அது இடையிலேயே இல்லாமல் செல்வதற்கு அல்லது முழுமையாக குணமடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆமாம், குறிப்பாக இந்த இளம் வயதினருக்கு நீரிழிவு நோய் ஏற்படும் பொழுது, குறிப்பாக அவர்களுடைய உடற்பருமன் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த ஆரம்ப கட்டத்தில் நீரிழிவு நோயை நாங்கள் குணப்படுத்த முடியும். அதைத்தான் ரெமிஷன் ஆஃப் டயபிட்டிஸ் என்று கூறுவார்கள். எங்களுக்கு எத்தனையோ இளைஞர்கள், யுவதிகள் எங்களுடைய சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் எங்கள் ஆலோசனைப்படி உணவு கட்டுப்பாடு, எக்ஸசைஸ், உடற்பயிற்சி, மற்றது மருந்துகளை எடுத்து அவர்கள் குறிப்பிட்ட நிறையை குறைக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த நீரிழிவு நோய் இல்லாமல் போவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஆனால் டயபிட்டிஸ், அந்த நீரிழிவு நீண்ட காலமாக இருக்கும் பொழுது அவற்றை குணப்படுத்துவது நிச்சயமாக கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அவற்றை நாங்கள் கட்டுப்பாட்டினுள் வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும்.
நீரிழிவுக்கு பெற்றுக்கொள்ளுகின்ற மருந்துகள் உடற்பருமனையும் கட்டுப்படுத்தக்கூடியவையா?
ஆமாம், நீரிழிவுக்கு பயன்படுத்துகிற மருந்துகளை பொறுத்த நீரிழிவுக்கு இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ மருந்துகள் இருக்கின்றன. நாங்கள் வைத்தியர் ஆனவர்கள் அந்த நோயாளியின் உடற்பருமனுக்கு ஏற்ற விதத்திலும் அவர்களுடைய வேறு பிரச்சனைகளுக்கு ஏற்ற விதத்திலும் நாங்கள் மருந்துகளை கொடுப்போம். அதிலும் குறிப்பாக மெட்ஃபோமின், அதே போல் இந்த எம்பாக்ளைஃப்ளோசின் போன்ற பலவிதமான புது மருந்துகள் கூட இருக்கின்றன. அவை உடற்பருமனை கட்டுப்படுத்தி நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் சில மருந்துகள் உடற்பருமனை அதிகரித்து செல்லக்கூடியதாகவும் இருக்கும்.
சந்ததியினருடைய வழியாக நீரிழிவு நோய் ஏற்படுகின்றது, பெற்றோர்களுக்கு இருந்தால் பிள்ளைகளுக்கு வரும் என்று கூறுவார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை?
ஆமாம், நீரிழிவு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் மிக மிக முக்கியமானது ஜெனட்டிக் என்று கூறப்படுகிற பெற்றோர்களுக்கு இருந்தால் பிள்ளைகளுக்கு வருவது. ஆனால் அதைவிட மிக முக்கியமானது இந்த என்வாயன்மெண்டல், சூழலியல் காரணங்கள். அதில் மிக முக்கியமானது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த உடற்பருமன் அதிகரித்தல், அதே போல் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், தவறான உணவு பழக்க வழக்கங்கள், இந்த துரித உணவுகளுக்கு அடிமையாதல், ஃபாஸ்ட் ஃபுட் என்று கூறப்படுகின்ற அதிக சீனி பாவனை, உடற்பயிற்சியற்ற வாழ்க்கை முறை.
மன அழுத்தம், இவைதான் மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன.
நீரிழிவு நோய்க்கு மருந்து வகைகள் போதிய அளவு கிடைக்கக்கூடிய அளவு இருக்கிறதா?
ஆமாம், இந்த அரச வைத்தியசாலைகளில் எங்களுடைய இன்றைய காலகட்டத்தில் எல்லா மருந்துகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் இந்த இன்சுலின் போன்ற மருந்துகளை கூட நாங்கள் அரச வைத்தியசாலைகளில் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அதே போல் நீரிழிவுக்கு பிற நாடுகளில் எத்தனையோ நவீன சிகிச்சை முறைகள் இருக்கின்றன, புதிய மருந்துகள் இருக்கின்றன. அவ்வாறான புதிய மருந்துகள் எங்களுக்கு கிடைக்க முடியாமல் இருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான நவீன சிகிச்சை முறைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நாங்கள் இன்னும் எங்களுடைய மக்களுடைய நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என நினைக்கிறேன்.
நவீன தொழில்நுட்ப ரீதியில் கிடைக்கின்ற அந்த புதிய மருந்து வகைகள் இலங்கையில் தனியார் வைத்தியசாலையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
இலங்கையில் தனியார் வைத்தியசாலைகளில் சில மருந்துகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் பல புதுவிதமான மருந்துகள், குறிப்பாக இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ் என்று கூறப்படுகின்ற சிறுவர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த டைப் ஒன் டயபிட்டிஸுக்கு இன்சுலின் பம் என்று எல்லாம் இருக்கின்றது மேலை நாடுகளில். அவ்வாறான நவீன சிகிச்சை வழிமுறைகள் எங்களுக்கு தனியார் வைத்தியசாலைகளில் கூட இலங்கையில் கிடைக்க முடியாமல் தான் இன்றைய நிலையில் இருக்கின்றது.
இவ்வளவு நேரம் நீரிழிவு நோய் சம்பந்தமான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியமைக்கு மிக்க நன்றிகள். இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.